வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் முன்னாடி ஃபர்ஸ்ட் வண்டி கொடுக்குறேன். இன்னைக்கு எப்படியாவது நான் கொடுத்தனாலும் லோ பட்ஜெட் பேசி வாங்கி தந்தேங்க. செங்கம் போற ரூட் மூலக்காடு, இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர்ல வந்து எடுக்கிறாங்க. டாடா இண்டிகா போட்டல ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த இண்டிகாவை நம்பி வந்துடாதீங்க, வேற வண்டிங்க இருக்கு. இதோ இன்னைக்கு இப்போ வெளியே போயிட்டு இப்பதான் வந்தேன். நிறைய பேர் நான் மதியத்துல இருந்து கால் பண்ணாங்க, வராதீங்க வராதீங்க சொல்லிட்டேன் நான். இவர் லோக்கல் ஐம்பது கிலோமீட்டர்னு கிட்ட ஓட்டம் சொல்லணும்னாரு. மதியமே வந்துட்டாரு, வெயிட் பண்ணிட்டு இப்ப எடுக்கிறாரு நம்மள்ட்ட. புக்கோ சாயம் கொடுக்க சொல்றேன், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்க சொல்லுவாங்க கேட்டேங்க. பேசுவோம். ஆ பேசுவா.
நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் மூலக்காட்டிலேருந்து வந்தேன். யூடியூப்ல தான் பார்த்துட்டு வந்தேன் வீடியோவை. கார் பார்த்துட்டு வந்தேன். லோ பட்ஜெட்டில் இருந்தது. சரி, நான் ஒரு வாரமாக ட்ரை பண்ணேன், பிடிக்கல. இன்றைக்கி தான் ஃபோன் பண்ணேன். அவர் பிறந்த நாள் தான் வெளியே போயிருந்தார். மதியமே வந்து வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ தான் சார் வந்து இப்போ தான் நம்மளுக்கோசரம் வந்து முடிச்சு கொடுத்தாரு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு காரு. எல்லாம் நம்பி வாங்க, வாங்கலாம். இன்ஜின் கண்டிஷன் எல்லா கண்டிஷன் நல்லா தான் இருக்கு.
இன்ஜின் ஏசிலாம் நல்லா இருக்காப்பா?
எல்லாம் நல்லா இருக்கு, நம்பி வாங்கலாம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. ஆ ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மள்ட்ட நம்பி வந்தாரு, என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி தரணுங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி. வாங்க வா, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இண்டிகா லோ பட்ஜெட் கொடுத்துங்க. என்னை நம்பி வந்தாங்க, எத்தனை பவன் கொடுத்துட்டேன். கோ இருக்கு, அப்புறமா டிசைர் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா மான்சா இருக்கு, என்ஜாய் இருக்கு, ஈகோ இருக்கு, என்ஜாய் ஒன்று இருக்கு, இண்டிகோ ஒன்று இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். நல்ல பொருள் வந்தா மட்டும் தான் நம்ம கொடுப்போம். சரி, நம்ம கேட்டாக்காப்பா? சரிப்பா, வச்சுக்கப்பா. வண்டி புக்கு பொறுப்பா வச்சுக்கப்பா. கரெக்டா இருக்கா? சரிப்பா, சரி வச்சுக்கப்பா. கிளம்புதுங்க. ஐம்பது கிலோமீட்டர்ல வந்தாங்க, டெலிவரி ஆயிடுச்சு. லோ பட்ஜெட் இண்டிகா இல்லைன்ட்டு கொடுத்துட்டேன். வேற ஒண்ணு வந்தா அப்லோட் பண்றேன். இண்டிகா இல்ல, வேற வண்டிகளாம் இருக்கு பாருங்க. டெலிவரி ஆகுது. மூலக்காடு கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். செங்கம் போற ரூட்ல இருக்கிறது. செங்கம் கிட்ட இருந்து வந்து வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி டெலிவரி ஆகுதுங்க. லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். டாடா இண்டிகா பிறந்த நாள் ஆகுது, முதல் வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல இருக்கிறேன். நாளைக்கு எத்தனை வண்டி வியாபாரம் ஆகும்னு எனக்கு தெரியாது. வீடியோ போட்டிருக்கேன், ஷாப் வீடியோ. அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, விஷ் பண்ணி நிறைய பேர் பண்ணினே இருக்கீங்க. இது வரைக்கும் எவ்வளோ பேர் கமெண்ட் வந்துனே இருக்கு, பார்த்தேன். ப- பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி மட்டும் தான் நம்மள்ட்ட வரும். நேர்ல வந்து பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.